நான் தொடர்ந்து நிறைய கமெண்ட்ஸுக்கு வந்து ரிப்ளை பண்ணிகிட்டே இருக்கோம் ஸோ அதில் இப்போ ஒரு இம்பார்ட்டண்டாக கமெண்ட்ஸ் ஒன்று நான் பார்த்தேன் ரிஜிஸ்டர் பிஎம் கிசான் கிசான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ ஐ ஹேவ் ஒன் த்ரீ ஏக்கர்ஸ் பட் ஸ்டில் நாட் கெட்டிங் எனி ரெஸ்பான்ஸ் ஓப்பன் த அக்கௌண்ட் இஸ் ஷோயிங் ரெக்கார்ட்ஸ் நாட் ஃபார்ம் ஐ என்கொயரி அக்ரி ஆஃபீஸர் தெஸ் ஏ சென்ட் யுவர் ஃபைல் ஆஃப்டர் தென் து நாட் கவுன் வாட் ஷெல் ஐ டூ த த்ரீ இயர்ஸ் ஐ ஆம் ட்ரைங் நோ யூஸ் நோ யூஸ் கொல் யூ ப்ளீஸ் சஜெக்ட் மீ இன் திஸ் ரெக் இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து மூணு ஏக்கர்ஸ் வச்சுருக்காங்களாம் ஸோ இவங்க வந்து இந்த பிஎம் கிசான் ஃபண்டுக்கு அப்ளை பண்ணியுமே இது வரைக்கும் ரெண்டுமே வரலையா லாக்இன் பண்ணி பார்த்தாலும் ஒரு ரெக்கார்ட்ஸ் நாட் ஃபவுண்ட் அப்படின்ற மாதிரி தான் வருது எனக்கு என்ன சஜெஷன்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு சொல்ல போறேன் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் நீங்க நம்ம சேல்கைப் சப்ஸ்கிரைப் மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கூடிய ஒரு பெல்லாக கிளிக் பண்ணி ஆள் அப்படி செலக்ட் பண்ணி வச்சிங்க அப்படின்னா இப்போ ஒவ்வொரு வீடியோஸ் தான் வரும் ஸோ இவங்களுக்கு நான் என்ன பர்சனலி சஜெக்ஷன்ஸ் கொடுப்பேன் அப்படின்னா நீங்கள் ஆர்டிஐஸ் போட்டு உங்களுக்கான அப்ளிகேஷன்ஸை என்னென்ன மூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத கேட்கலாம் அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் லோக்கல் அக்ரி ஆஃபீஸில் இதை பற்றி கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அதுக்கடுத்து ஐயராக இருக்கிற டிஸ்ட்ரிக் லெவல் இல்லை ஸ்டேட் லெவல் ஆஃபீஸில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி இதை பற்றி பேசி பார்க்கலாம் மேக்ஸிமம் நீங்கள் ஆர்டிஐஸ் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுக்கான சொல்யூஷன் ஈஸியாக கிடைக்கும் உங்களுக்கு இந்த ஆர்டிஐ பற்றி எதுவுமே தெரியல அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா ஆர்டிஐ பற்றியுமே நம்ம வீடியோஸ் வேறு ஒரு சேனலில் போட்டிருக்கோம் ஸோ அந்த சேனலுக்கான லிங்க்கை நான் அந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் அதுவும் என்னுடைய சேனல் தான் ஸோ அந்த சேனலை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஆர்டிஐ போடலாம் இன் பர்சனலி நிறைய பேர் வந்து எனக்கு டெய்லி ஒரு பத்து மெசேஜாச்சும் வந்துடுது நம்ம வந்து நம்மளோடய ப்ராடக்டை செல் பண்ணுறதுக்காக நம்பர் கொடுக்குறோம் நிறைய வீடியோஸில் ஸோ உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னா இந்த நம்பரை கான்டெக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அது மூலமாக எனக்கு நிறைய மெசேஜஸ் டெய்லியும் வருது ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் பத்து பேராச்சும் மெசேஜ் பண்ணிடுறாங்க எனக்கு பிஎம் கிசான் ஃபண்டு வரல எனக்கு இன்னும் நிவாரண நிதி வரலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்துக்காக காண்டக்ட் பண்ணுறாங்க ஸோ அந்த மாதிரி கான்டக்ட் பண்ணுற பர்சனுக்கு நம்ம எதனா பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் என்ன முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னா நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் அப்புறம் ஜாயின் பட்டன் ஒன்று காட்டும் இல்லை சப்ஸ்கிரைப் ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ யூடியூப்ல அப்டேட் பண்ண போகிறாங்க ஸோ இந்த ரெண்டு தடவை எதனா ஒன்று காட்டும் ஒன்று ஜாயின் பட்டன் இல்லை சப்ஸ்கிரைப் ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் காட்டும் அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்போம் நிறைய ஃபியூச்சர்ஸ் கொடுத்துருப்போம் ஸோ எல்லாமே கவனமாக பழிச்சுட்டு அதில் ஒன் ஆஃப் த ஃபியூச்சரில் நம்ம வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணி என்கிட்ட டவுட்ஸ் நேரடியாக கேட்கலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பேன் ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி என்கிட்ட வாட்ஸ்அப்பில் டவுட் கேட்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவேன் இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் என்கிட்ட ஒருத்தங்க வந்தாங்க பிஎம் கிசான் ஃபண்டுக்கு நாங்கள் எங்கள் அப்பா பேரில் அப்ளைவே பண்ணவே இல்லை ஆனால் அக்ரி ஆஃபீஸில் நீங்கள் ஆல்ரெடி அப்ளை பண்ணிட்டீங்க வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க நாங்கள் எங்கள் அப்பா ஐடி நான் எங்கள் அப்பாவுடைய ஆதார் கார்டை வச்சு செக் பண்ணும் போது அப்படி எதுவுமே காட்ட மாட்டுக்குது என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு திட்டிகளான சுச்சுவேஷன்லாம் அவங்க எங்ககிட்ட வந்திருந்தாங்க ஸோ அவங்களுக்கு அந்த ப்ராப்ளமாக நான் சால்வ் பண்ணி கொடுத்தேன் அவங்க நம்மளுடைய ஜாயின் பார்ட்டர்லாம் ஜாயின் நான் உங்ககிட்ட சொன்னேன் ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணிவிட்டு வாங்க நான் கண்டிப்பாக ப்ராப்ளம் சால்வ் பண்ணி கொடுக்குறேன்னு ஸோ இந்த இடத்துல நிறைய பேர் கேட்பீங்க ஜாயின் பர்டன்லாம் ஜாயின் பண்ணால் மட்டும்தான் ப்ராப்ளம சால்வ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஸோ எனக்குமே நிறைய ஒர்க் இருக்கும் அதுக்கு இதில் உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா ஒரு சின்ன தொகை தான் நீங்கள் அதில் போய் பாருங்கள் ஜாயின் பண்ணுறதுனா ரொம்ப சிறிய தொகை தான் நான் கேட்டிருப்பேன் ஸோ அதை ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நூறு பேர் வர இடத்துல ஒரு நாலு பேர் அதை ஜா அதை ஜாயின் பண்ணிவிட்டு வரீங்கன்னா உங்களுக்கு தான் நான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுப்பேன் ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு தேவை என்னோடய ஹெல்ப் தேவை அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு வாங்க ஒன்றுமே நீங்கள் இப்போது நெட் சென்டர் போயிட்டு இப்போ இந்த விஷயத்துக்காக பண்ணுறீங்கன்னா எவ்வளோ சார்ஜ் பண்ணுவாங்களோ அதை விட கம்மியாக தான் நம்மளோட சார்ஜஸ்மே இருக்கும் ஸோ கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ சப்போர்ட் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணிவிட்டு வாங்க இதே போல் அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக வீடியோஸ் ரெகுலராக பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இதே போல் உங்களுக்கு வேறு எதனா டவுட்ஸ் இருக்குது அக்ரிகல்ச்சர் ஸ்கீம் சம்பந்தமா இல்லை வேறு எதனா சம்பந்தமான டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள் நான் முடிஞ்சளவுக்கு அதுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணுறேன் மறக்காமல் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் ஜாயின் பட்டனில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ண முடிஞ்சதுன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க உங்களுக்கான எக்ஸ்க்ளூசிவான கண்டென்ட்ஸை நான் வந்து தனியாகவே வீடியோஸ் போடுவேன் நம்பர்ஸ் ஒன்ஸ் வீடியோஸ்னு அது வரும் ஸோ நீங்கள் நம்பராக இந்த நம்ம சேனலில் ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும்தான் அந்த வீடியோஸில் பார்க்க முடியும் ஸோ நான் நன்ட்ரெஸ்டான வீடியோஸில் பார்க்கலாம் இதே போல நீங்கள் போற எல்லா கமெண்ட்ஸ்க்குமே நம்ம வந்து ரிப்ளை பண்ணிட்டு தான் இருப்போம் ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க ஃப்ரீ வீடியோஸும் நிறையவே வரும் அதனால நீங்கள் பார்ப்போம் நினைச்சிங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கேட்டா ப பாய்